Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா போல்டில் ஈகோ ஸ்போர்ட் அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கார் பார்த்தீங்கன்னா போல்டில் ஈகோ ஸ்போர்ட்டு மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா டைட்டானியம் ப்ளஸ் அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் வந்து ஒரு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க. இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இல்லை. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா எட்டு லட்சத்தி அறுபதாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, sunroof வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், ஏர் பேக்கு நாலு ஏர் பேக் வந்துடும் இருக்காங்க. Alloy wheel, button start, touch screen வந்துடும், பேக் கேமரா இருக்குது. கார் பார்க்கணும் இடங்கள்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். டிஎன் எண்பத்தொன்று வி ஐம்பத்தெட்டு முப்பது அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் வந்து ஒரு ஓனர் வரும்னு இருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா எட்டு லட்சத்தி அறுபதாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் பாலா கார்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க.